அடியேன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று பதினொன்று டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியில் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி திதியில் சந்திராஷ்டமம் என்பது பூரம் நட்சத்திரத்திற்கு வருகிறது. பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷராசி என்பவர்களுக்கு உற்சாகத்தை தூண்டக்கூடிய ஒரு நாள். ஜென்ரலாகவே நீங்கள் எப்படின்னா காரியவாதிகள். ஒரு விஷயத்தை கையில் எடுத்துட்டா அந்த விஷயத்தை முடிக்கிற வரைக்கும் மேஷராசி என்பவர்கள் ஓய மாட்டார்கள். அப்படிப்பட்ட செயல்திறன் மிக்க ஒரு ராசி அப்படின்னா மேஷராசி. செவ்வாய் பகவானுடைய மூலத்திரிகோணஸ்தானம். இந்த அன்பார்ந்த நேயர்கள் இன்றைக்கு ஏற்கனவே நல்ல உற்சாகத்தோடு வேலை செய்கிறவங்களுக்கு இன்னும் உற்சாகம் அப்படின்னா பல சாதனைகளை படைக்க வைக்கும், சரித்திரத்தை படைக்க வைக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான நாள். ரிஷபராசி என்பவர்களுக்கு தூரத்து பயணம், ஒரு எடுத்துக்காட்டுக்கு தொலைவில் இருக்கக்கூடிய தெய்வ தரிசனங்கள், மிகப்பெரிய ஆலயங்களில் இருக்கக்கூடிய கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய பெருமானை சந்திக்கக்கூடிய யோகங்கள், ஈஸ்வரனை சந்திக்கக்கூடிய யோகங்கள், இதெல்லாம் கிடைக்கக்கூடிய நாள். எத்தனை நாட்கள் வாழ்நாளில் இருந்தாலும் என்னைக்கு முக்கியமான தெய்வங்களை கர்ப்ப கிரகத்தில் தரிசனம் செய்கின்றோமோ அந்த நாட்கள் பிரசித்தி பெற்றது, ரொம்ப ஸ்பெஷலானது. அப்படிப்பட்ட ஒரு ஸ்பெஷலான நாளில் தான் நீங்கள் இருக்கீங்க. மிதுன ராசி என்பவர்களுக்கு பொதுவாகவே நண்பர்கள் ஒரு அளவுக்கு ஏமாற்றக்கூடிய ஏமாற்றப்படக்கூடிய அளவில் இருப்பாங்க. நண்பர்களினால் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணக்கூடிய மிதுன ராசி என்பவர்களுக்கு இன்றைக்கு எல்லா விதமான பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய தைரியத்தை கடவுள் கொடுப்பார். இதுக்கு முன்னாடி வாழ்க்கையில் என்னென்ன நடந்திருக்கலாம், எது வேணால் நடந்திருக்கலாம், அதையெல்லாம் ஒதுக்கி விட்டுட்டு இனிமேல் எதிர்காலத்தில் என்ன நடக்கும், என்ன நடக்கணும், அதை தீர்மானம் பண்ணக்கூடிய நிலைமையில தான் நீங்கள் இருக்கீங்க. அதனால் பழையன கழிதலும் புதியன புகுதலும் தான் இன்றைய வார்த்தை. எதிர்காலத்தை நோக்கி பயணப்படுங்கள். எல்லா விதமான வெற்றிகளும் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. கடகராசி அன்பர்கள், நிறைய கடகராசி என்பவர்கள், தொண்ணூறு சதவீதம் கடகராசி என்பவர்கள் தாயுள்ளம் படைத்தவர்கள். இதுக்கு என்ன காரணம்? சந்திர பகவான் மாத்ருகாரகன் ஆட்சி வரக்கூடிய வீடு. இன்னைக்கு உங்க மனசுல இந்த ஏழரை சனியுடைய தாக்குதலிருந்து வெளிவரும் போது, அந்த சனி பகவான் கொடுக்கக்கூடிய அனுபவத்திலிருந்து வெளிவரும் போது முதிர்ச்சி என்பது ஏற்படும். முதிர்ச்சியும் பக்குவமும் வரும். பக்குவப்பட்ட மனதில் தான் பக்தி வரும். அந்த பக்தியினுடைய விளைவாக மனம் ஆனந்தப்படும். அளவில்லாத ஆனந்தம் பக்தி மட்டுமே தரும், இறைவனால் மட்டுமே முடியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள் தான் இன்றைக்கு உங்களுக்கு. சிம்மராசி நேயர்களுக்கு பெரிய அளவில் பணவரவு ஏற்படக்கூடிய நாள். சார் ரொம்ப வருஷம் சார் என்னுடைய பிஎஃப் விட்ராவல் வரல சார், இன்னைக்கு நடக்கலாம். ஒரு பெரிய கேஸு கோர்ட்டில் நடக்குது சார், அது வந்து ஜெயிச்சிட்டேன்னா மிகப்பெரிய அளவில் பணம் கிடைக்கும் சார், அது ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள். இப்படி மிகப்பெரிய அளவில் பொருளாதார நிலையில் முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு ரொம்ப நல்ல நாளாக தான் இன்னைக்கு உங்களுக்கு வருது. சிம்மராசி அன்பர்கள் இதை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில் தான் இருக்கு. கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சவால்கள் நிறைந்த நாள். சவால்கள் யாருக்கு வரும்? யாருக்கு திறமையும் தைரியமும் இருக்கோ அவங்களுக்கு தான் சவால் வரும். ஓரமாக ஒதுங்கிட்டுறவன்ட்ட எவனும் சவால் பண்ண மாட்டான், போட்டி போட மாட்டான். எத்தனை போட்டி வந்தாலும் சரி, எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் சரி, கடைசியில் யார் ஜெயிக்கிறாங்க அவங்களுக்கு தான் மாலையும் மரியாதையும் உண்டு. யார் ஜெயிக்க முடியும்? வேகத்தோட விவேகமும் யாருக்கு கலந்துருக்கோ அவங்களால தான் ஜெயிக்க முடியும். இன்னைக்கு உங்களால தான் ஜெயிக்க முடியும். Tulam ராசி நேயர்களுக்கு நிறைய அனுபவங்களை பெற்ற Tulam ராசி நேயர்களுக்கு வாழ்க்கை தரக்கூடிய பாடங்கள் கொஞ்ச நஞ்சம் இல்லை. நீங்கள் செய்த தர்ம காரியங்கள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. எத்தனை பேருக்கு உதவிகள், எதிர்பாராத உதவிகள் எத்தனையும் செஞ்சு என்ன பலன்? சிலர் உங்களுக்கு செய்த துரோகம் உங்க மனசுல அழியாத வடுவாக இருக்கு. அது மனசை காயப்படுத்துறது மட்டும் இல்லை, மனசை வந்து ஒரு மாதிரி அசதிப்படுத்தும், ஒரு மாதிரி உடம்பையும் கூட களைப்பாக ஃபீல் பண்ணுற மாதிரி செய்யும். எப்பவுமே நடந்ததை நினைக்கவே கூடாது, இனிமே என்ன நடக்கும் அப்படிங்கிறத மட்டும்தான் நினைக்கணும். அதுதான் வாழ்க்கையுடைய தர்மம். இதை நீங்கள் இன்னைக்கு புரிஞ்சுக்கணும். விருச்சிகராசி அன்பர்களே, கோபப்படுத்துவாங்க இன்னைக்கு உங்களை. தேவையில்லாத உங்களை இன்டிமிடேட் பண்ணலாம், வேணுமட்டே உங்கள் மேலே பழி சொல்லலாம், வம்பு வழக்குக்கு உங்களை வேணுமட்டே இழுக்கலாம், வாய்ச்சண்டைக்கு இழுக்கலாம்.
இது யார் பண்ணாலும் சரி, பொறுமையாக இருக்க வேண்டியது மட்டும்தான் உங்கள் பொறுப்பு. நீங்கள் பொறுமையை இன்னைக்கு கடைபிடிக்கலைன்னு சொன்னால் விளைவுகள் மோசமாக இருக்கும். அப்போ இன்னைக்கு இதுவும் கடந்து போகும் அப்படின்னு நீங்கள் நினைக்கணும். அதை விட்டுட்டு அதை மனசில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏற்கனவே மன அழுத்தம் அதிகம், இன்னும் ஜாஸ்தியாகும். தேவையே இல்லை. இந்த நாளை கடந்து போக வேண்டிய ஒரு விஷயம் அதுதான். நீங்கள் அதுக்கு கவனமும் பொறுமையும் அவசியம் தேவை. Tanucu ராசி நேயர்களே, இன்றைய நாளில் நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை தான தர்மங்கள், நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களும் உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களை பின்தொடர்ந்தே வரும். மனிதனுடைய வாழ்க்கையில சேர்த்து வச்சுக்க வேண்டியது ஒன்று தான், புண்ணியம் மட்டும்தான். பணம், பேர், புகழ் இதெல்லாம் இங்கேயே விட்டுட்டு தான் போகணும். நினச்சா கூட எடுத்துகிட்டு போக முடியாது, ஒரு ரூபாய் எடுத்துகிட்டு போக முடியாது. ஆனால் நம்ம கூடவே வரக்கூடியது நம்ம இந்து மதப்படி ஆத்ம கர்மான்னு சொல்லுவாங்க. அதில் மூன்று வகை: சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமிய கர்மா. இதில் சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமிய கர்மா, இந்த கர்மாக்கள் தான் நம்ம கூட வரும். இந்த கர்மாக்களை நல்ல கர்மாவாக வச்சுக்கணும், அதுதான் பாடம். மகர ராசி நேயர்களே, கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையில் மாற்றங்கள் வந்துகிட்டு இருக்கு. நல்லது நடக்கக்கூடிய அந்த சிக்னல்ஸ்லாம் தெரியுது. உடனே சில பேருக்கு ஆ நம்ம நல்லாயிட்டோம் அப்படின்னு திமிரு வரக்கூடாது. எப்பவுமே நிலை உயரும்போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். யாராக இருக்கட்டும், இந்த பூமி பார்க்காத ஆளே கிடையாது. வரலாற்று சிறப்புமிக்க பெரிய தலைவர்களை பார்த்துருக்காங்க, திறமையின் உச்சக்கட்டத்தில் இருக்கக்கூடிய நாட்களை பார்த்துருக்காங்க. யாராக இருந்தாலும் பணிவு கொண்டவர்களுக்கு மட்டும்தான் பூமியில் இடம் உண்டு. அவர்கள் மட்டும்தான் வளர்ச்சியை நோக்கி பயணப்பட முடியும். ஆக நீங்கள் பணிவாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற பாடத்தை கடவுள் உங்களுக்கு ஏற்கனவே கடுத்து கொடுத்துருக்காரு. கொஞ்சம் தணிஞ்சு போங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். கும்பராசினியர்களுக்கு மனதிலும் உடலிலும் ஆர்வம் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். எந்த காரியத்தை எடுத்து செய்தாலும் தெளிவுடனும் தைரியத்துடனும் செய்ய போகிறீர்கள். இன்றைய நாளில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஈஸ்வர பெருமான். வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு போய் நல்லெண்ணெய் தீபமேற்று வழிபட்டு நவகிரகத்தை சுற்றி வந்து உங்களுக்கு வேணுங்கிறத பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அத்தனையும் நடக்கும். நம்பிக்கை தாங்க சாமி, நம்பிக்கை தான் எல்லாமே செய்யும். அதனால் உங்களை நீங்கள் நம்பணும், சாமியை நம்பணும். இறைவனை நம்பும்போது அத்தனையும் நல்லது நடக்கும்.
மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மறக்க முடியாத ஒரு நாள். வாழ்நாளில் பல நாட்கள் வருவதுண்டு போவதுண்டு, சில நாட்கள் மனதில் நிற்பதுண்டு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள் தான் இன்று. வேதனைகளை எல்லாம் மாற்றி சாதனைகளாக மாற்றக்கூடிய நாளில் தான் நீங்கள் இருக்கீங்க. இந்த உலகத்துக்கு நீங்கள் யாருன்னு ப்ரூவ் பண்ண போகிறீங்க. எதிரிகளை துவம்சம் செய்ய போகிறீர்கள். இதை பொறுமையை காத்து நிதானத்துடன் செயல்படும் பொழுது இன்னும் வெற்றி அதிகமாக கிடைக்கும். இன்று பதினொன்று டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதிக்கான பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம். அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகல சௌபாகியங்களையும் அள்ளித்தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் subashbalakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.